கர்நாடக அணைகளில் இருந்து காவிரியில் திறக்கப்படும் உபரி நீரின் அளவு எழுபத்தி ஐந்தாயிரம் கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து முப்பத்தோராயிரம் கன அடியாக உயர்ந்துள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளான குடகு, மண்டியா, ஹாசன் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்து வருவதால் கர்நாடக அணைகளில் இருந்து எழுபத்தி ஐந்தாயிரத்து ஐநூறு கன அடி உபரி நீர் திறந்துவிடப்படுகிறது. இதில் கபினி அணையில் இருந்து மட்டும் எழுபதாயிரம் கன அடி தண்ணீர் விடுவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. காலை இருபத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது கன அடியாக இருந்த நீர்வரத்து மாலையில் முப்பத்தோராயிரத்து நூற்று இரண்டு கன அடியாக அதிகரித்துள்ளது. கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் ஏழு அடி உயர்ந்து ஐம்பத்தோரு அடியாக உயர்ந்துள்ளது. மேட்டூர் அணை வேகமாக நிரம்பி வருவதால் திருச்சி மண்டல நீர்வளத்துறை அதிகாரி தயாளகுமரன் தலைமையிலான அதிகாரிகள் அணையை நேரில் ஆய்வு செய்தனர். அணையின் வலது கரை, இடது கரை, சுரங்கம் மின் நிலையம் மற்றும் தண்ணீர் வெளியேறும் எட்டு கண் மதகு, பதினாறு கண் பகுதி ஆகியவற்றை பார்வையிட்டனர். கர்நாடக அணைகளில் இருந்து அதிகப்படியான நீர் வெளியேற்றப்பட்டு வருவதாலும் நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்வதாலும் மேட்டூர் அணையில் மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்தும் நீர்வளத்துறை அதிகாரியிடம் அவர்கள் ஆலோசனை நடத்தினர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.